நல்லடியார்களே, நாம் தொடர்ச்சியாக தியாகிகளின் தியாக வரலாறு என்ற தலைப்பிலே பல்வேறு செய்திகளை பார்த்து வருகின்றோம். அந்த தொடரிலே இந்த மார்க்கத்திற்காக மிகப்பெரிய அளவில் தியாகம் செய்த நபி அவர்களோடு குறைந்த காலமே தோழமையில் இருந்த சாதுவின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாறை நாம் அறிந்து வருகின்றோம். கடந்த வாரம் சாதுவின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற செய்தியையும், இஸ்லாத்தை ஏற்ற பின் மக்காவிற்கு வந்து உம்ரா செய்யக்கூடிய நேரத்தில், காபாவை வலம் வரக்கூடிய நேரத்தில் அன்றைய மக்காவின் காஃபிர்களின் தலைவராக இருந்த ஒருவன் அபூ ஜஹில், அந்த அபூ ஜஹிலை எதிர்த்து துணிச்சலாக பேசிய அந்த செய்தியையும் கடந்த வாரம் பார்த்தோம். சாதுபின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய உயிரை இந்த மார்க்கத்திற்காக தியாகம் செய்த முக்கியமான தோழர்களில் ஒருவர். அது குறித்துள்ள செய்தியை அவர்கள் மரணமடைந்த பிறகு அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய சிறப்புகளையும் இந்த வாரம் நாம் அறிந்து கொள்வோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அதை சொல்றாங்க. சாதுபின் முஆத் அவர்கள் ஹந்தக் என்று சொல்லக்கூடிய அகல் போரில் கலந்து கொள்கின்றார்கள். அந்த போர் மிகப்பெரிய அளவுக்கு எதிரிகளுடைய படை இருக்கின்றது. அதிலே இறை மறுப்பாளர்கள், வேதக்காரர்கள் என்று கருதக்கூடிய யூதர்கள், இன்னும் பல குலத்தினர்கள் அதிலே பங்கேற்கின்றார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு படை மதீனாவை தாக்க வருகிறது, அவர்களை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்காக சஹாபாக்கள் மத்தியில் ஆலோசனை செய்கிறாங்க. அந்த ஆலோசனையில அகல் தோண்டப்பட்டு நாம அகலுக்கு இந்த பக்கம் நாம நிற்போம், எதிரிகளை மதீனாவுக்குள் நுழைவிடாமல் அவர்களை தடுத்து நிறுத்துவோம், அப்படி போர் செய்வோம் என்று ஒரு போர் வியூகத்தை ஆலோசனை செய்யப்பட்டு அதை முடிவாகப்பட்டு அந்த போர் நடைபெறுகிறது. அந்த போரிலே கலந்து கொண்ட சாத் பின் முஆத் அவர்கள் எதிரிகளுடைய தரப்பிலிருந்து ஒரு அம்பு அவர்களுடைய கையை வந்து தைக்கின்றது. அதனால் அவர்களுடைய கையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு காயம் ஏற்பட்டு அதிலே அவர்களுக்கு இரத்தம் வெளியேற ஆரம்பிக்கின்றது. கடுமையான அளவுக்கு ஒரு பாதிப்பை அதன் மூலமாக சாத் பின் முஆத் அவர்கள் சந்திக்கின்றார்கள். அதற்கு பிறகு அவர்களால சரியான முறையில் நடமாடவோ தன்னுடைய வேலைகளை செய்வதற்கோ இயலாமல் ஆகிவிடுகின்றார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாத் பின் முஆதை அவ்வப்போது போய் விசாரிக்க வேண்டும் என்பதற்காக அந்த மஸ்ஜித் நபவிக்கு அருகே ஒரு கூடாரத்தை போட்டு அங்கே சாத் பின் முஆதை தங்க வைக்கின்றார்கள். அவங்களுடைய நிலை எப்படி இருக்கிறது என்பதை அப்பப்போ போய் விசாரிக்கணும். அவங்க நல்லா இருக்கிறாங்களா, அவர்களுடைய உடல்நிலை தேறி இருக்கிறதா என்பதை அவ்வப்போது போய் பார்க்க வேண்டும் என்பதற்காக மஸ்ஜித் நபவிக்கு அருகிலேயே சாத் பின் முஆத் அவர்களுக்கு கூடாரமிடப்பட்டு அங்கே தங்க வைக்கப்படுகின்றார்கள். அப்படி தங்க வைக்கப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த செய்தியில தொடர்ந்து வரக்கூடிய அன்னை ஆயிஷா அவங்க அறிவிக்கக்கூடிய அந்த செய்தியில பார்க்கக்கூடிய இன்னொரு விஷயம், அகழ் போரை முடித்து விட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து குளிக்கிறாங்க. அப்படி குளிக்கக்கூடிய நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹ் வந்து சந்திக்கிறாங்க. வந்து சந்திச்சு, என்ன நாங்கள் இன்னும் போர் ஆயுதங்களை கையில கீழே வைக்கல, ஆனா நீங்க வைத்து விட்டு குளிக்க சென்று விட்டீர்களே, கிளம்புங்க, இன்னும் போர் முடியல என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொல்றாங்க. தன்னுடைய தலையில படிந்திருக்கக்கூடிய புழுதியை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தட்டி விட்டு, நாங்க இன்னும் மலக்குமார்களா இருக்கக்கூடிய நாங்க இன்னும் ஆயுதத்தை கீழே வைக்கல, இன்னும் போர் செய்ய வேண்டி இருக்கிறது, கிளம்புங்கள் என்று ரசூலுல்லாஹ்வை நோக்கி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்றாங்க. அப்படி சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, இன்னும் எங்க போறது, யாரிடத்தில் போர் செய்வது என்று அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க. அப்படி கேட்கும்போது அன்றைக்கு மதீனாவுல குடியிருந்த பனு குரைலா என்ற யூதர்களிடத்துல ரசூலுல்லாஹ் ஒப்பந்தம் செஞ்சிருந்தாங்க. அந்த ஒப்பந்தத்துக்கு மாற்றமாக எதிரிகளுக்கு பனு குரைலாவை சார்ந்த அந்த யூதர்கள் உதவினார்கள். அப்ப அவர்களை எதிர்த்து போர் செய்யணும், அவர்கள் தங்கியிருக்கக்கூடிய அந்த கோட்டைகளை, அவர்கள் தங்கியிருக்கக்கூடிய இடங்களை முற்றுகையிட வேண்டும் என்ற அடிப்படையில் பனு குரைலாவை நோக்கி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கையை காட்டுறாங்க. காட்டின உடனே ரசூலுல்லாஹ் தன்னுடைய தோழர்களை எல்லாம் அழைத்துக் கொண்டு பனு குரைலாவை நோக்கி பல நாட்கள் போய் தங்கி அவர்களை முற்றுகையிடுகின்றார்கள். அப்படி முற்றுகையிடக்கூடிய நேரத்தில் பனு குரைலாவை சார்ந்த அந்த யூதர்கள், நாம இங்கிருந்து தப்பிப்பதா இருந்தா நபி அவர்கள் சொல்லக்கூடிய தீர்ப்புக்கு நம்ம கட்டுப்பட்டு வரணும், நாம வந்து முற்றுகையிடப்பட்டிருக்கிறோம், இது இங்கிருந்து வெளியேற முடியாது என்ற சூழ்நிலையில பனு குரைலாவை சார்ந்த யூதர்கள் இருக்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ்ட்ட வந்து பனு குரைலாவை சார்ந்த யூதர்கள் பேசுறாங்க, நாங்க வந்து சாது பின் முஆத் அவர்கள் சொல்லக்கூடிய தீர்ப்புக்கு கட்டுப்படுறோம். சாது பின் முஆத் அவர்கள் வந்து தீர்ப்பு சொன்னாங்கன்னா அவங்க என்ன தீர்ப்பு சொன்னாலும் அதுக்கு நாங்க கட்டுப்படுறோம். ஏன்னா பனு குரைலா யூதர்களுக்கு மத்தியில் சாது பின் முஆத் நல்ல ஒரு பேர்ல இருந்தாங்க, நட்பு குல தலைவராக இருந்தார்கள். அதனால நாங்க வந்து சாது பின் முஆத் அழைத்து வாருங்கள், அவர் வந்து எங்கள் விஷயமா என்ன தீர்ப்பு சொல்றாரோ அதற்கு நாங்க கட்டுப்படுறோம் அப்படின்னு சொல்லி பனு குரைலாவை சார்ந்த அந்த யூதர்கள் சொல்றாங்க. சொன்ன உடனே சாது பின் முஆத் அவர்கள் அப்படியே காயத்தோடு அழைத்து வரப்படுகின்றார்கள். அவர்களால் வர முடியல, அப்படியே ரத்தம் வழிந்தோடி கொண்டிருக்கிறது. அந்த காயத்தோடையே அழைத்து வரப்பட்ட உடனே ரசூலுல்லாஹ் வந்து உங்களுடைய தலைவர் வரவேற்புக்காக எழுந்திருச்சு போய் கூட்டுவாங்க அவங்கள அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்போ சாது பின் முஆத் அவர்கள் அழைத்து வரப்படுகின்றார்கள். அழைத்து வரப்பட்டு தீர்ப்பு சொல்றாங்க. அந்த பனு குரைலாவில யாரெல்லாம் போர் செய்வதற்கு வலிமை உள்ளவர்களாக இருக்கிறாங்களோ அவர்கள் எல்லாம் கொல்லப்பட வேண்டும். அந்த பனு குரைலாவில் உள்ள பெண்களும் குழந்தைகளும் கைது செய்யப்பட வேண்டும், அவர்களுடைய சொத்துக்கள் எல்லாம் பங்கிடப்பட வேண்டும் என்று தீர்ப்பளிக்கின்றார்கள். பனு குரைலாவில் உள்ள போர் செய்வதற்கு வலிமை உள்ளவர்கள் எல்லாம் கொல்லப்பட வேண்டும். ஏனென்றால் அவர்கள் ஒப்பந்தத்துக்கு மாற்றமாக முஸ்லிம்களுடைய ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய ரசூலுல்லாஹ் ஜனாதிபதியா இருக்கிறாங்க. அந்த ஆட்சியின் கீழ் இருக்கக்கூடிய பனு குரைலாவை சார்ந்த யூதர்கள் அந்த ஆட்சிக்கு எதிராக ஒப்பந்தத்துக்கு மாற்றமாக எதிரிகளுக்கு உதவி இருக்கின்றார்கள். எனவே இவர்களை சும்மா விடக்கூடாது. அவர்கள் அனைவரும் அவர்களில் யாரெல்லாம் போர் செய்வதற்கு வலிமை உள்ளவங்களா இருக்கிறாங்களோ அவங்களாம் கொல்லப்படணும் என்று சாத் பின் முஆத் அவர்கள் தீர்ப்பளிக்கின்றார்கள். தீர்ப்பளித்தவுடன் அந்த தீர்ப்புக்கு அவர்கள் கட்டுப்பட்டு வருகிறார்கள். இந்த செய்தியை பார்க்கின்றோம். அதற்கு பிறகு சாத் பின் முஆத் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் ஒரு பிரார்த்தனை செய்கிறாங்க. இறைவா, அல்லாஹ்வுடைய தூதரை தங்களுடைய ஊரில் இருந்து வெளியேற்றினார்களே, அவர்களிடத்தில் போர் செய்வதை விட வேற எதுவுமே எனக்கு பிரியமானது கிடையாது. எனக்கு பிரியமான ஒரு விஷயம் இருக்குன்னா அல்லாஹ்வுடைய தூதரை தன்னுடைய சொந்த மண்ணிலிருந்து வெளியேற்றி இருக்கின்றார்கள். அந்த இறை மறுப்பாளர்களோடு போர் செய்வதுதான் எனக்கு மிக விருப்பத்துக்குரியது. ஆனால் நபி அவர்களும் அந்த இறை மறுப்பாளர்களுடைய அந்த போரும் இதோடு முடிவுக்கு வந்து விட்டதாக நான் கருதுகிறேன். இன்னும் போர் இருக்குமே ஆனால், அந்த குஃபார்களோடு போர் தொடருமே ஆனால் எனக்கு ஆரோக்கியத்தை கொடு, நான் போர்க்களத்தில் கலந்து அந்த இறை மறுப்பாளர்களிடத்தில் போர் செய்ய வேண்டும், அதற்கான வலிமையை அதுக்கான ஆற்றலை எனக்கு வழங்கு என்று அல்லாஹ் பிரார்த்தனை செய்கிறாங்க. அதே கட்டத்தில் இந்த இதோடு போர் முடிவு பெற்றது என்றால் எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய காயத்தை இன்னும் நீ அதிகமாக்கி இந்த காயத்திலே நான் உயிரை தியாகம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் சாத் பின் முஆத் அவர்கள் பிரார்த்தனை செய்கிறாங்க. இவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அவங்க செய்யக்கூடிய பிரார்த்தனை, எனக்கு இன்னும் போர் இருக்குமே ஆனால் எனக்கு ஆரோக்கியத்தை கொடு, நான் போர் செய்யணும். அல்லாஹ்வுடைய தூதரை தங்களுடைய சொந்த மண்ணிலிருந்து வெளியேற்றிருக்கிறார்கள். அந்த இறை மறுப்பாளர்கள் சும்மா விடக்கூடாது. இல்ல போர் முடிவுக்கு வந்து விட்டது என்றால் என்னுடைய காயத்தை அதிகமாக்கி இந்த காயத்திலே நான் உயிரை தியாகம் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு அந்த காயம் அப்படியே பெரிதாகி அந்த காயத்திலிருந்து ரத்தம் ஆறாக பாய்கிறது. சாத் பின் முஆத் அவர்களுடைய கையில் இருந்த காயத்தினுடைய இதுல இருந்து ரத்தம் ஆறா எந்த அளவுக்கு என்றால் பக்கத்து கூடாரத்தில் தங்கியிருந்த கிஃபார் குலத்தாருடைய கூடாரத்தை நோக்கி அந்த ரத்தம் அப்படியே வழிந்து ஓடுகிறது, ஆறாக பாய்கின்றது. அப்ப கிஃபார் குலத்தாருடைய குலத்தார் கேட்கிறது, இது என்ன இது அப்படி கேட்கின்ற போது சாத் பின் முஆத் அவர்களுடைய ரத்தம், அவர்களுடைய உடலில் இருந்து வெளியாக இருக்கக்கூடிய குருதி இந்த மார்க்கத்திற்கு அவங்க தியாகம் செய்தது என்று சொல்கின்றார்கள். அந்த அப்படியே ரத்தம் வெளியேறி வெளியேறி அதிலேயே அவர்கள் மரணத்தை தழுவுகின்றார்கள். இந்த மார்க்கத்திற்காக தன்னுடைய உயிரை அப்படியே தியாகம் செய்கிறார்கள். எவ்வளவு பெரிய சிறப்பை இந்த மார்க்கத்தில் அவர்கள் செய்த தியாகத்தை நாம பார்க்கின்றோம். அதற்கு பிறகு அவர்களுடைய ஜனாசா, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அவர்களுடைய ஜனாசா தூக்கி சுமந்து செல்லப்படுகிறது. சாத் பின் முஆத் அவர்களுடைய ஜனாசாவை சுமந்து செல்லப்படுகிறது. அப்படி சுமந்து செல்லப்படும் போது இந்த ஜனாசா ரொம்ப லேசா இருக்குது, கனமே இல்லாம இருக்கு. அப்போ நயவஞ்சர்கள் முனாஃபிக்குகள், என்ன இந்த சாத் பின் முஆத் அவர்களுடைய உடல் கணக்கவே இல்லையே, ரொம்ப லேசா இருக்குதே அப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அந்த ஜனாசாவை மலக்குகள் சுமந்து செல்கின்றார்கள். சாத் பின் முஆத் அவர்களுடைய ஜனாசாவை யார் சுமந்து செல்கின்றார்கள்? வானவர்கள் சுமந்து செல்கின்றார்கள். அதனால் தான் உங்களுக்கு அதனுடைய கணம் தெரியவில்லை, மிகவும் லேசாக தெரிகிறது அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. சொல்லிட்டு அந்த சாத் பின் முஆத் அவர்களுடைய ஜனாசா தொழுகை நடைபெறுகிறது. அந்த தொழுகையில 70,000 வானவர்கள் கலந்து கொள்கின்றார்கள். சாத் பின் முஆத் அவர்களுடைய ஜனாசாவுடைய தொழுகையில 70,000 வானவர்கள் கலந்து கொள்கின்றார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகின்றார்கள். அப்ப இந்த அளவுக்கு அவர்கள் சிறப்பை அடைந்தது காரணம் இந்த மார்க்கத்துக்கு அவர்கள் செய்த தியாகம், அவர்களுடைய அந்த எண்ணம், அந்த உறுதிப்பாடு. இது போன்று நம்முடைய நிலையை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா இந்த மார்க்கத்தை நமக்கு பாக்கியமாக ஆக்கி தந்திருக்கின்றான். மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்ததற்காக நாமளும் இது போன்ற தியாகங்களை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில வருமா, அதெல்லாம் நம்ம வந்து அப்படி ஒரு நிலை வந்தால் அதுக்கு தயாராக இருக்கணும். அதே கட்டத்தில் தாவா செய்வது, மக்களுக்கு மத்தியில நன்மையை ஏவுவது, தீமையை தடுப்பது, அந்த ஏகத்துவத்தை மக்களிடத்தில் கொண்டு செல்வது, தான் அறிந்து கொண்ட சத்தியத்தை பிற மக்களுக்கு சொல்லி அந்த சத்தியத்தின்பால் மக்களை அழைப்பது, அதற்காக செய்யக்கூடிய தியாகங்கள். அதே போன்று மார்க்கத்தை அறிவதற்காக செய்யக்கூடிய தியாகங்கள், இறைவனை வணங்குவதற்காக செய்யக்கூடிய தியாகம், இது போன்ற தியாகங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கணும். நம்ம அப்படி இருக்கிறோமா என்பதை நமக்கு நாமளே சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாம் முழுவதும் உலகம் உலகம் என்று தான் செல்கின்றது. எந்த அளவுக்கு பார்க்கின்றோம், இன்னைக்கு மதரசாக்களுக்கு பிள்ளைகளை அனுப்பக்கூடியவர்கள் கூட பிள்ளைக்கு கொஞ்ச நேரம் அனுப்புறாங்க. அதுக்கப்புறம் டியூஷன் இருக்கு, ஹோம்ஒர்க் இருக்கு, படிப்பு இருக்கு. கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் பிள்ளைகளை மதரசாவுக்கு அனுப்புவதற்கு கூட தியாகம் செய்வதற்கு முன் வராமல் இருக்கிறார்கள். முழுமையாக உலகம் உலகம் என்றுதான் நம்முடைய சிந்தனைகளும் எண்ணங்களும் இருப்பதை பார்க்கின்றோம். இது உதாரணத்துக்கு. அப்ப இது போன்று இல்லாமல் இந்த மார்க்கத்திற்கான நம்ம தியாகங்களை செய்யக்கூடியவர்கள், அல்லாஹ்வுக்காக தியாகங்களை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த சாத் பின் முஆத் அவர்கள் இவ்வளவு பெரிய சிறப்பை அடைந்த காரணம் அவருடைய தியாக சிந்தனை தான். அது போன்று நம்முடைய வாழ்க்கை ஆக்கிக் கொள்ள வேண்டும். இன்னும் தியாகிகளுடைய வரலாறை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் அறிந்து கொள்வோம் என்று கூறி என்னுடைய இந்த உரை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.